أفلا يتدبرون القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அல்மதரசத்துர் ராபியால வந்து முஅல்லமா வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறது அல்லாஹ் தாலா வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அல் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதுல ஒரு சில விஷயங்களை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்ப வந்து மேகத்தை பார்த்தோம் அப்படின்னா மேகம் வந்து எடை வந்து கம்மியா இருக்கு, மேகம் பஞ்சு போல இருக்கு, அதுக்கு எடை இருக்காது, வெயிட் இருக்காது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன் என்ன சொல்றான் அப்படின்னா சஹாப சிகால் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறான். அதாவது கனத்த மேகங்கள்னு சொல்லி குறிப்பிடுறான். இப்பதான் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போதுதான் தெரியுது, மேகங்கள் வந்து சராசரியா 5 லட்சம் கிலோ வரைக்கும் வெயிட் இருக்குமா, அது வந்து 100 யானையோட எடைக்கு சமமா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் தாலா இந்த இதுல என்ன சொல்றான் அப்படின்னா, வானத்தில் ஏறும் வானங்களில் உயர்த்தும் போது அவங்களுடைய நெஞ்சம் வந்து இறுக செய்வது போல அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பான். இப்ப வந்து ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மலைகள்ல வந்து அவங்க உயரமான இடத்துல அவங்க ஏறும்போது அவங்களுடைய ஆக்சிஜன் அளவு அந்த இடத்துல கம்மியாகும். அவங்களுக்கு வந்து இதயம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதிகமா வந்து துடிக்க ஆரம்பிக்கும். அதன் காரணத்தால அவங்களுடைய நெஞ்சம் வந்து இருக்குங்கிறத இப்பதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் தாலா ஒட்டகத்தை பத்தி என்ன சொல்றான் அப்படின்னா, அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப ஹுலிகத், அவர்கள் ஒட்டகத்தை கவனிக்க வேண்டாமா, அது எவ்வாறு படைக்கப்பட்டது என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ ஒட்டகத்தை பார்த்தோம் அப்படின்னா எப்படி அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான்னு நம்ம பார்க்கும்போது ஒட்டகத்தோட கண்கள் பார்த்தோம்னா 3 ஐ லிட்டால வந்து அது கவர் பண்ணப்பட்டிருக்கு. அதுல வந்து முதல் 2 இது வந்து சாதாரணமா இருக்கும். மூணாவது இதுதான் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கும், அது கண்ணாடி போல இருக்கிறதுனால அதனால பார்க்கவும் முடியும். அது மணல் புயல் ஏதாச்சும் வந்துச்சுனால மண்ணு வந்து கண்ணுல படாமலே இருக்கும். அப்புறம் ஒட்டகத்தோட திமில்ல வந்து மக்கள் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து தண்ணி தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஒட்டகத்தோட திமில்ல வந்து கொழுப்பு தான் இருக்கு. மக்கள் வந்து எல்லாரும் வந்து இப்ப வந்து ஒட்டகம் வந்து நடந்து ஒட்டகம் வந்து சாப்பிடாமலே இருக்கு அப்படின்னா பல வாரத்துக்கு வந்து அது ஒட்டகத்தோட திமில்ல உள்ள கொழுப்புல இருந்தே வந்து சக்திகளை எடுத்துக்கும். ஒட்டகத்தோட கால்களை பார்த்தோம் அப்படின்னா அது வந்து தலவாணி மாதிரி இருக்கிறதுனால அதனால வந்து அது பாலைவன வெப்பத்தை வந்து அதனால வந்து தாங்கிக் கொள்ள முடியும். பாலைவன மணல்ல வந்து அதனால வந்து நடக்கவும் முடியும். கால் புதையாம இருக்கிறதுக்கும் அது வந்து இருக்கு. அப்புறம் வந்து இரும்பை பத்தி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா அன்சல்னல் ஹதீத அப்படின்னு குறிப்பிடுறான். அதாவது இரும்பை இறக்கினோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறான். மத்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா வானங்களை படைத்தோம் படைத்தோம்னு சொல்லிட்டு பூமிகளை படைத்தோம்னு சொல்லிட்டு படைத்தோம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பான். ஆனா வந்து இந்த இரும்புக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா இறக்கினோம்னு சொல்லியிருப்பான். ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா இரும்பு வந்து பூமியில கண்டெடுக்கப்பட்டதே கிடையாது, அது முதல்ல வந்து விண்வெளியில தான் இருந்துச்சு. அது சூரியனை விட ஒரு பெரிய நட்சத்திரம் வந்து வெடிச்சதுனாலதான் அந்த எரிக்கல் தான் வந்து இந்த பூமியில விழுந்துச்சு, அதன் மூலமா தான் இந்த இரும்பு வந்து நமக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் இப்பதான் வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து எறும்பை பத்தி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா எறும்பு வந்து பேசுனுச்சு, ஆலத்துன் நம்லத்துன்னு சொல்லி சொல்றான். எறும்பு பேசுனுச்சு அப்படின்னா மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. இப்ப ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா எறும்புகள் வந்து தன்னுடைய உடலை வந்து தரையில வந்து உராய்கிறதுனால ஒரு எறும்பு அதோட ஏற்படுற ஒரு ஒளினால ஒரு எறும்பு மற்றொரு எறும்புட்டு அது வந்து பேச முடியும், அப்படிதான் அது செய்திகளை பரிமாற்றம் செய்து கொள்ளுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்லிருக்காங்கன்னா, சுலைமான் நபி வர்றதை பார்த்துட்டு அதோட அவங்களுடைய படைகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு எறும்பு வந்து மற்ற எறும்பு மற்ற கூட்டங்களுக்கு எறும்பு கூட்டத்துல இருந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இதுலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, வெகு தூரத்துல யார் வந்தாலுமே வந்து எறும்போட கால்கள் வந்து சென்சரி ஹேர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குமா, அதன் மூலமா அந்த அதிர்வுகளை வந்து அதனால வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தேனியை பத்தி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, தேனுடைய வயிற்றிலிருந்து ஒரு பானம் உருவாகிறது அப்படின்னு சொல்லி சொல்றான். மக்கள் எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, பூவுல இருந்து தான் வந்து தேன் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. தேனுடைய வயிற்றில இருந்து தான் வந்து அது தேனியோட வயிற்றில இருந்து தான் தேன் வந்து உருவாகுது. இப்ப வந்து பூவுல இருந்து டைரக்டா நம்மளால தேன் எடுக்க முடியாது. அந்த தேனி வந்து தேனை பூவுல இருந்து அந்த மகரந்தத்தை சாப்பிட்டுட்டு அதோட வயிற்றுல வந்து ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதனாலதான் வந்து தேனே வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து புத்வோனி ஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா வந்து சொல்லியிருப்பான். புத்வோனி ஹா அப்படின்னா வயிறுகள். வயிறுனா ஒண்ணுதானே இருக்கும். ஆனா வயிறுகள் அல்லாஹ் தஆலா பன்மையில சொல்லியிருக்கிறதுக்கு காரணம், ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேனை சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு வயிறும், அதை உணவு செரிமானத்துக்காக ஒரு வயிறும் வந்து இந்த தேனீக்கு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி, ஒவ்வொரு உயிருள்ள பொருளும் வந்து தண்ணீரால தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா வந்து குர்ஆன்ல சொல்லியிருப்பான். இப்ப உள்ள ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு உயிரினத்தோட அடிப்படை அலகு செல்லு தான். அந்த செல்லுல வந்து சைட்டோபிளாசம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். சைட்டோபிளாசம்ங்கிறது வந்து தண்ணியால தான் நிரம்பி இருக்கும். சைட்டோபிளாசம் இல்லைனாலே ஒரு உயிரினத்தால உயிர் வாழ முடியாது. அதாவது உயிரினத்தோட எல்லாத்துலயுமே வந்து தண்ணி இருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, தவறிழைத்து பொய்யரிக்கும் முன்னெற்றி ரோமத்தை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான். இப்ப வந்து நம்ம ஒரு தப்பு ஏதாச்சும் நம்ம ஏதாச்சும் பொய் சொன்னோம் அப்படின்னா, நம்மளுடைய மூளையுடைய முன்பகுதி, அதாவது அந்த ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த இடம் தான் என்ன ஆகும் அப்படின்னா,
Repeat more மூளையில.
நம்ம இப்போ ஒரு பொய் சொல்றோம் அப்படின்னா நம்மளுடைய மூளையோட இந்த பகுதி தான், அதாவது நெற்றி பகுதிக்கு பின்னாடி இருக்க அந்த மூளையோட முன்பகுதி தான் வந்து அதிகமா செயல்படுமா. நம்ம வந்து ஒரு பொய்யை மறைக்கிறோம் அப்படின்னா, நம்ம பொய்யை வந்து சொல்றோம் அப்படின்னா உண்மையை மறப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, பொய்க்காக நம்ம வந்து கற்பனையா அதிகமா நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அந்த உண்மையை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக ரொம்ப நேரம் சொல்லுவோம். அதனால அந்த மூளையோட முன்பகுதி தான் அதிகமா செயல்படுதான். இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த இடம் தான் அதிகமா வந்து செயல்படுதுங்கிறத அல்லாஹ் தஆலா வந்து தவறிழைத்து பொய்யரிக்கும் முன்னெற்றி ரோமத்தை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்து மலைகளை பத்தி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, வல் ஜிபால அவுத்தாதா அப்படின்னு சொல்றான். அதாவது மலைகளை முளைகளாக நாங்கள் ஆக்கினோம்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து பூமியை வந்து நாங்க வந்து அசையாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மலைகளை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மலையே பார்த்தோம் அப்படின்னா மலையை விட அதோட வேர் பகுதி தான் அதிகமா போய்கிட்டே இருக்கும். இப்ப எவரெஸ்ட் மலையே எடுத்தோம் அப்படின்னா 9 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதோட வேர் பகுதி ஆனா வந்து 125 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். இப்ப வந்து ஒரு கப்பலுக்கு வந்து நங்கூரம் எப்படி வந்து அது அசையாம இருக்கிறதுக்கு வந்து அது பயன்படுதோ, அதே மாதிரி அல்லாஹ் தஆலா வந்து இந்த பூமி அசையாம இருக்கிறதுக்காக இந்த மலைகளை வந்து வச்சிருக்கான். இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அல்லாஹ் தஆலா வந்து குர்ஆன்ல வந்து வச்சிருக்கான். அதுல ஒரு சில விஷயங்களை நான் எடுத்திருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.